அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வருகின்ற February 14ஆம் தேதி காதலர் தினம் என்ற பெயரில் ஒரு கழற்ற தினம் கொண்டாடப்படுகிறது. இதேன் கழற்ற தினம் என்கிறேன் என்றால், கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்பார்கள். அது போன்று கண்டவர்களோடு சேர்ந்து கலாச்சார சீரழிவை உருவாக்குவதுதான் இந்த காதலர் தினம். கிறிஸ்துவ போதகர் வேலண்டைன் என்பவர் நினைவாக உருவானதுதான் இந்த வேலண்டைன்ஸ் டே. காதல் என்ற பெயரில் அன்றைய நாள் முழுவதும் பல அனாச்சாரங்களும் அசிங்கங்களும் தான் நடைபெறுகிறது. எனவேதான் இந்த தினத்தை கொண்டாட இஸ்லாமிய மார்க்கம் வன்மையாக கண்டிக்கிறது. திருமுறம் 24வது அத்தியாயம் 30, 31வது வசனத்தில் தங்கள் பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுமாறும் தங்கள் கற்புகளை பேணிக் கொள்ளுமாறும் முஸ்லிமான ஆணுக்கும் பெண்ணுக்கும் அல்லாஹ் எச்சரிக்கிறான். இந்நாளில் கண்களில் காதல் தூங்கி கற்பை இழக்கும் கற்புகளை இழக்கும் நாளாக மாறிவிட்டது. இந்த தினத்தை கொண்டாடுபவர்கள் தம் உயிருக்கு உயிராக நேசித்து அன்பை பகிர்ந்து கொள்கிறோம் என்று அடிமுட்டாள்தனமாக பேசுவதை பார்க்கிறோம். நாம் உண்மையில் உயிருக்கு மேலாக யாரை நேசிக்க வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இவ்வுலகில் உள்ள அனைத்து மனிதர்களை விடவும் என் மீது ஒரு மனிதன் நேசம் கொள்ளாதவரை அவர் ஈமான் கொண்டவராக மாட்டார். நம் தூதர் மீது நேசம் வைக்க வேண்டும் என்றால் நம் தூதர் காட்டி தந்த வழியின் மீதும் நேசம் வைக்க வேண்டும். நீ நேசிப்பதாக இருந்தால் முதலில் உன் தாய் தந்தைகளை அதிகம் நேசி, உன்னோட உடன் பிறந்த சகோதரியை அதிகம் நேசி. அதை விட்டு விட்டு உனக்கு மகரம் அல்லாத அந்நிய ஆணையும் பெண்ணையும் பார்த்த உடனே எங்கிருந்துதான் வருகிறதோ இந்த உயிருக்கு உயிரான பாசம், நேசம் இவையெல்லாம் வீணற்ற வீணர்களின் போலி வேஷம். எனவேதான் நம் தூதர் காட்டி தந்த வழியின் மீது நேசம் கொள்வோம். இது போன்ற காதல தினமாக போலி பாசத்தையும் மானங்கெட்ட இந்த வேஷத்தையும் வாழ்க்கையில் விலக்கிக் கொள்வோம். இதை பகுத்தறிவுடன் புரிந்து இந்த காதல தினத்தை இனிவரும் காலங்களில் புறக்கணிப்போம். இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.